எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் Varahi அம்மாவோட அருள் கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். முட்டாள் முட்டாளுங்க, யாரு முட்டாள் அப்படின்னு சொல்லி ஒரு சிவ தொண்டன், சரிங்களா, சிவனுக்கு தொண்டு செய்வர், சரிங்களா, சிவன் அடியார்னு வச்சுங்களேன். அவர் வந்து சிவபெருமான்கிட்ட கேட்கிறார், முட்டாள் முட்டாள்ங்கிறாங்களே, யாரு முட்டாள் அப்படின்னு சிவபெருமான்கிட்ட போய் கேட்கிறார். அவர் சொல்றாரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, கொஞ்சம் வெயிட் பண்ணுப்பா, கொஞ்சம் இரு தம்பி அப்படின்னு சொல்லிட்டு அவரை ஒரு பறவையா மாத்திடுறார். கேட்டவரையே, சரிங்களா, சிவனடியாரையே ஒரு பறவையா மாத்தி விட்டாப்ல. மாத்தி விட்டு ஒரு சில விஷயங்களை வந்து பட்டு தான் தெரிஞ்சுக்கணும், நீ இப்ப பூலோகத்துக்கு போயிட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் திரும்பி வா, நான் உன்னை திரும்பி பழைய மாதிரி மனுஷனாக்கிடுறேன் அப்படிங்கிறார். சரி ரைட்டு. இவர் என்ன பண்றாரு, பூலோகத்துக்கு பறவையா வர்றார். இங்க வந்து எல்லாம் பார்க்குறாரு, நல்ல ஒரு இடத்த தேடுறாரு, ஒரு நல்ல ஃபாரஸ்ட், டீப் ஃபாரஸ்ட் இருக்கு. அங்கே போயிட்டு அவர் வந்து ஒரு மரத்துல ஒரு பறவையா இருக்கார். அந்த பறவை என்ன பண்ணுதுன்னா மரத்துல போய் உட்காந்துருக்கு, சரிங்களா. இதுல ஒரு பிரச்சனை என்னன்னு கேட்டீங்கன்னா, அப்பதான் ஒரு வேடன் அந்த பக்கம் வரான். வரும்போது என்ன ஆகுதுன்னா, கரெக்டா அப்பதான் இந்த இது குறி வைக்கிறான், கொல்றதுக்கு குறி வைக்கிறான் இந்த பறவையை. அப்ப அந்த நேரம் பார்த்து எச்சம் வந்து அந்த பறவை வந்து எச்சம் இடுது. அந்த எச்சம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி மினுமினுப்பா தெரியுது. இவனு என்ன பண்றான், போய் பக்கத்துல போய் எடுத்து பார்க்கறான், தங்கமா மினுக்குது அதனோட எச்சம், சரிங்களா. அப்ப அவர் என்ன பண்றாருன்னா, சரி அப்ப இந்த பறவையை வந்து நம்ம கொல்றதை விட நம்ம வளர்த்தோம்னா இது எச்சமிடும் போதெல்லாம் நமக்கு தங்கம் கிடைக்கும் அப்படின்னு அந்த வேடனுக்கு ஒரு பெரிய ஆசை, நமக்கு இந்த பறவையை எப்படியாவது நம்ம கண்ட்ரோல் பண்ணி நம்ம எடுத்துடணும் அப்படின்னு. இவன் என்ன பண்றான், ஒரு கூண்டை வந்து ரெடி பண்றான். ரெடி பண்ணிட்டு அந்த பறவைங்களுக்கு பிடிச்ச மாதிரி பழங்களை நிறைய கொண்டு வந்து வைக்கிறார் அந்த கூண்டுல. இவர் என்ன பண்றாருன்னா கூப்பிடுறார், பறவையே நீ வாங்க, உனக்கு என்ன வேணுமோ எடுத்து சாப்பிடு, நீ என்ன கேட்டாலும் நான் தரேன்னு. இந்த பறவைக்கு அடடா பேர்பட்ட நல்ல மனுஷங்கெல்லாம் பூமியில இருக்காங்களா அப்படின்னு இது என்ன பண்ணுது, அழகா அப்படியே ரொம்ப சந்தோஷமா அந்த கூண்டுக்குள்ள வந்தவொடனே அவன் கூண்டை லாக் பண்ணி எடுத்துட்டு போயிடறான் வீட்டுக்கு அந்த பறவை. இந்த பறவை எச்சமிடும் போதெல்லாம் அவனுக்கு தங்கம் வருது. இதை வச்சு அவன் பெரிய செல்வ செழிப்புள்ள ஆளா மாறிடுறான், சரிங்களா. இது இந்த பறவையா எப்படா இவன் நம்மளை விடுவான், என்னடா இப்படி அடைச்சி வச்சுட்டானே, நம்ம என்னடா பண்றதுன்னு அதுக்கு ஒன்றும் புரியல, சரிங்களா. இவனும் விடுற மாதிரி தெரியல, அது எப்படி விடுவான், தங்கமா வர்றதை போய் விடுவான் அவன், அவனும் விடுற ஐடியாவே அவனுக்கு கிடையாது, சரிங்களா. இதுவா புலம்பிட்டு இருக்கு, பேசாம நான் கம்முன்னு இருக்கலாம், இந்த ஒரு வார்த்தையை கேட்க போய் கடைசியில நம்மளை இப்படி கூண்டல் அடப்பட்டுட்டோமேன்னு இந்த பறவைக்கு ரொம்ப வருத்தம்.
இது என்ன பண்றாருன்னா இப்படியே வந்து செல்வம் டெய்லி செல்வத்தை சேர்த்துக்கிட்டே வர்றார். தங்கத்தை வித்து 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 செல்வமாக்கிக்கிட்டே வர்றார். நல்ல ஒரு கோடீஸ்வரனா ஆக்கிட்டார். இப்ப என்ன அவருக்கு ஒரு கனவு வந்து பாத்தீங்கன்னா வருது. நைட்டு வந்து ஒரு கனவு வருது. கனவுல என்ன பண்றாருன்னா ராஜா வந்து ராஜாவோட ஆட்கள்லாம் வர்றாங்க. வந்துட்டு இவரை வந்து கழுத்தை வெட்டி தூக்கி போட்டுட்டு அந்த பறவையை வந்து எடுத்துட்டு போய் ராஜா கிட்ட கொடுத்துறாங்க. இப்படி ஒரு கனவு அவருக்கு வருது. உடனே இவருக்கா அன்னை அப்ப இருந்து நிம்மதி போயிடுச்சு. ரைட்டு, எப்படியா இருந்தாலும் ராஜாவோட ஆள் வந்துருவாங்க, வந்து நம்மளை வந்து கொன்னுட்டு இந்த பறவையை தூக்கிட்டு போக போறாங்க, அதுக்கு முன்னாடி நம்மளே போய் அந்த பறவையை கொடுத்துட்டா என்ன அப்படின்னு அவர் திங்க் பண்றாரு. ஏன்னா எப்படியோ இல்லைன்னா நம்ம கழுத்தை வெட்டிடுவானே அப்படின்னு. ஆக்சுவலாக அது ஒரு கனவு இருந்தாலும் அது உண்மையாயிரும்னு அவன் நம்புறான். சரிங்களா? அந்த வேடன் என்ன பண்றான், இந்த பறவையை கொண்டு போய் ராஜா கிட்ட கொடுக்கலான்னு சொல்லிட்டு போறான். இப்ப அங்க என்ன பிரச்சனைன்னு கேட்டீங்கன்னா, ராஜா வந்து பாத்தீங்கன்னா சுத்தி அந்த தர்பார்ல ஆட்கள் இருக்காங்க, பொதுமக்கள் இருக்காங்க, அமைச்சர்கள் இருக்காங்க, ராஜாவும் இருக்கார். நேரா போய் அவர்கிட்ட ஓப்பனா சொல்லிடுறான், எல்லாத்துக்கு முன்னாடியும் சொல்லிடுறான், இந்த மாதிரி ஒரு இந்த பறவை வந்து நான் உங்களுக்காக கொண்டு வந்தேன், இப்பதான் பிடிச்சிட்டு வரேன், இது பார்த்தீங்கன்னா எச்சமிடும் போதெல்லாம் தங்கமா வருது, அந்த எச்சமெல்லாம் தங்கமா மாறுது ராஜா, உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு கொண்டு வந்தேன் அப்படின்னோடனே ராஜாவுக்கு அப்படி ஒரு சந்தோஷம். மற்றவங்களாம் பார்த்தீங்கன்னா அதிர்ச்சியா இருக்குது, எப்படா ஒரு எச்சமெல்லாம் எப்படா தங்கமா மாறும் அப்படின்னு அவங்க ஒரு பேரதிர்ச்சியில தான் எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. என்னடா இது, இவரு ராஜாவே போயிட்டு அந்த பறவையை தொட போறாரு. அவன் என்ன பண்றான், அமைச்சர் ஒருத்தன் பக்கத்துல இருந்து லபக்குன்னு கையை பிடிக்கிறான். என்ன ராஜா நீங்க பாட்டுக்கு போய் அதை கை வைக்க வரீங்க, இவன் ஒரு மடப்பைய சொல்றான், ஒரு படிக்காதவன் பாமர பைய, ஒண்ணுக்கு ஆகாதவன், ஒரு வேடன், அன்னன்னைக்கு ஏதோ பிடிச்சி சாப்பிட்டு இருக்கிற இந்த பைய சொல்றதெல்லாம் நீங்க கேட்கலாமா அப்படின்னு அந்த ராஜா கிட்ட சொல்றாரு. இவருக்கு என்னன்னா, சரி அமைச்சர் சொல்றாரு, அப்ப அது கரெக்டா, ஏன்னா எல்லா விஷயம் தெரிஞ்ச மனுஷன், ஒரு அமைச்சரா இருக்காரு, அமைச்சரவையில் இருக்காங்கன்னா அதுக்குன்னு ஒரு குவாலிஃபிகேஷன் இருக்கும், தகுதி இருக்கும். அப்ப அவர் சொல்லும்போது நம்ம அவர் பேச்சை மீற வேணாம் அப்படின்ட்டு, ஏ யார் அது இந்த பறவையை திறந்து விடுங்கடான்ட்டான் ராஜா. உடனே அந்த பறவையை திறந்து விட்டோன்னே அது பாட்டு பறக்குது. பறக்கும்போது ஒரு கொஞ்சம் எச்சத்தை விட்டுட்டு போயிடுச்சு. அந்த எச்சம் போட்ட உடனே பார்த்தீங்கன்னா கீழே விழுவுது, விழுந்தா பார்த்தீங்கன்னா தங்கமா மாறிடுச்சு. அந்த ராஜாவுக்கு அதிர்ச்சி, வேடனுக்கா ஏமாற்றம், சரிங்களா? அந்த அமைச்சருக்கு பயம், ஐயோ நம்ம பாட்டுக்கு இப்படி சொல்லிவிட்டோமே, சரிங்களா? இந்த பறவை நேராக பறந்து போய் நேராக சிவபெருமான் முன்னாடி நிற்குது. அவர் என்ன பண்றாரு, திரும்பி மனுஷனா மாத்துறாரு, அந்த சிவனடியாரா மாறுறாரு. மாறினோடனே என்னப்பா பாத்தியாப்பா முட்டாள்லாம் யார் யாருன்னு என்னன்னு பாத்தியா அப்படின்னா, 4 வகையான முட்டாளா பார்த்தேன் சாமி அப்படிங்கிறாரு. 4 வகையான முட்டாளா, சரி சொல்லுப்பா அப்படின்னோடனே அவர் சொல்றாரு, எது முன்ன பின்ன தெரியாதவன் நமக்கு வந்து ஒரு ஆசையை தூண்டி விட்டான்னா நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும். உனக்கு அதை செய்யறேன் இதை செய்யறேன்னு சொன்னா நம்ம வந்து ஏமாந்துடக்கூடாது. இந்த முட்டாள்தனத்தினால் நான் போய் கூண்டுக்குள்ள மாட்டிக்கிட்டேன். நீங்க நினைச்சு பாருங்களேன், இப்ப நல்லா தெரிஞ்சவனே சொல்லும் போதே நம்ப முடியாது. உனக்கு நான் அதை செய்யறேன் இதை செய்யறேன், உன்னை அப்படி பார்த்துக்கேன் இப்படி பார்த்துக்கணும்னா நமக்கு பின்னாடி ஏதோ பிரச்சனை பண்ணாலும் பண்ணிடுவான். அதனால நம்ம ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். சரிங்களா? கஷ்டத்துலையும் ஒருத்தன் கூட இருந்து நல்லா இருக்கும்போதும் ஒருத்தன் கூட இருக்கான்னா அவனை நம்பலாம். மற்றவனை நம்பினா இப்படித்தான் ஆகும். சரிங்களா? இவன் எப்படி கூண்டுக்குள்ள போய் மாட்டிக்கிச்சோ அது மாதிரி நம்மளும் போய் மாட்டிக்கும் எதுலையாவது. சரிங்களா? ஆசை வார்த்தை ஒருத்தங்க சொல்றாங்க அப்படின்னா நம்ம உடனே உணர்ச்சி வசப்பட்டுறக்கூடாது அப்படின்னு அந்த முட்டாள்தனம், அது ஒரு பெரிய முட்டாள்தனம். அந்த முட்டாள்தனத்தை நானே பண்ணேன் சாமி அப்படிங்கிறது. சரி, ரெண்டாவது என்னப்பா? ரெண்டாவது என்னன்னா, ஒரு கனவு, சம்பந்தம் இல்லாத ஒரு கனவு வந்தது. அந்த கனவு உண்மையாயிரும் உண்மையாயிருன்ட்டு இந்த மாதிரி ஒரு முட்டாப்பையில பார்க்க முடியாது. யாரு வேடான்னு சொல்றாப்புல, நல்லா நீட்டா வந்துட்டு இருந்த ஒன்றை கொண்டு போய் நேராக ராஜா கிட்ட கொடுத்தா நம்ம தலை தப்பிச்சிரும் போய் கடைசியில அது ஒண்ணுக்கும் பிரயோஜனமா போச்சு, ஏமாற்றம் ஆயிடுச்சு, அவனோட வாழ்க்கை போச்சு. இந்த மாதிரி ஒரு முட்டாள்தனம் பண்ணக்கூடாது. அது ஒரு பெரிய முட்டாளாயிட்டான் வேடன். நீங்க நினைச்சு பாருங்களேன், நிறைய பேர் அப்படிதான் சொல்லுவாங்க, ஐயோ அந்த கனவு வந்துருச்சு, அது உண்மையாயிரும், அது அப்படி ஆயிரும் இப்படி ஆயிரும், பயந்து பயந்து கடைசியில் அதே ஆயிரும். சரிங்களா? எண்ணம் போல் வாழ்க்கைன்னு அதான் சொல்லுவாங்க. சரிங்களா? அது வரப்ப பார்த்துக்கலாம். எப்ப பார்த்தாலும் பயந்தீங்கன்னாவே வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. சரிங்களா? சம்பந்தம் இல்லாம பயந்து இவன் வாழ்க்கை முடிச்சுக்கிட்டான், இந்த வேடனுக்கு எல்லாம் போச்சு. சரிங்களா? இது ஒண்ணு. அடுத்தது வந்து சொல்றது, அடுத்தது என்னப்பா அப்படின்னோடனே, அமைச்சர் எல்லாம் எனக்கு தெரியும்னு சொன்ன அந்த அமைச்சர் இருக்கான் பாருங்க, அவன் தான் மூணாவது முட்டாள் அப்படி. ஏன்னா இவன் படிக்காதவன், இவன் ஒரு பாம்பரன், இவன் வேடன், அன்னன்னைக்கு அடிச்சு சாப்பிட்றவன், இவனை போய் நம்பலாமா அப்படின்னு எல்லாம் எனக்கு தான் தெரியும் அவன் நினைச்சான் பாருங்க, அவன் தான் சாமி மூணாவது முட்டாள். அதுதான் உண்மை. எனக்கு தான் எல்லாம் தெரியும்னு சொல்ல முடியாது. ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு திறமை இருக்கும், ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு விஷயம் தெரியும். எல்லாமே எனக்கு தெரியும் அப்படின்னு ஒருத்தன் சொன்னான்னா அவன் ஒரு முட்டாளா தான் இருப்பான். அவனை நீங்க நம்புனீங்கன்னா நீங்க தெருவில் தான் நிற்கணும், நீங்களும் போய் பிரச்சனை மாட்டிக்கணும். இதுதான் அவர் சொல்றார் மூணாவது முட்டாளா. சரி, நாலாவது முட்டாள் யாருன்னு கேட்டீங்கன்னா, அப்படியே அமைச்சர் சொன்னதை நம்பலாம் பாருங்க ராஜா, அவன் தான் நாலாவது முட்டாள். அமைச்சர் சொல்றாரு சொல்லட்டும், வேடனும் சொல்லியிருக்கான். சரி, எச்சம் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். இந்த பறவை எச்சம் ஒரு கால் மணி நேரம் அரை மணி நேரம் வெயிட் பண்ணியிருந்தா உண்மை எது பொய் எதுன்னு தெரிஞ்சுக்கணும். கரெக்டா கை கெட்டினதை வந்து வாய் கெட்ட முடியாத அளவுக்கு அவன் ராஜா அப்படி பண்ணிட்டான். சரிங்களா? அவனுடைய கஜானாவே ஒண்ணு இல்லாம போயிடுச்சு. இப்போ நான் மட்டும் அங்கே இருந்திருந்தேன்னு சொன்னா கஜானா செழிப்படைஞ்சிருக்கும். சரிங்களா? அரண்மனை அந்த ஊரே அந்த நாடே செழிப்பாயிருக்கும். ஒரே ஒரு நிமிஷம் கொஞ்சம் நிதானமா இருந்திருந்தானா அந்த ராஜா நேரம் பெரிய ஆள் வைப்பான். அவன் தான் நாலாவது முட்டாள். அது மாதிரிதான் நம்ம எப்பயுமே கொஞ்சம் யார் எது சொன்னாலும் ஒரு செகண்டாவது யோசிச்சு பார்த்தோம்னா நம்ம தெரியும். ஆனா நம்ம என்ன சொல்லுவோம், ஒருத்தனை பிடிக்கலன்னு வைங்க, அவன் அவ்வளோதான்டா அவன் சொன்ன அத்தனையுமே சரியா இருக்காதுன்னு நம்ம சொல்லுவோம். சரிங்களா? ஒருத்தன் நம்மளை விட பெருசா போயிட்டானா அவன் என்ன பெரியவனா, அவன் என்ன பண்ணான்னு தெரியாதா அப்படின்னு எதையாவது ஒன்று சொல்லுவான். சரிங்களா? எப்படியோ ஏதோ ஒன்று சொல்லுவோம். மொத்தத்துல அவனை நம்ம நம்ப மாட்டோம். கடைசியில பார்த்தீங்கன்னா யாருக்கு அழிவுனா நமக்கு தான் அழிவாகும். இது மாதிரிதான் அப்படியே நம்ம ஒன்று, அவன் சொன்னதை அப்படியே நம்ம நம்பணும், அதுவும் தப்பாக போயிடும். அப்படியே நம்பாமையே விட்டாலும் அதுவும் தப்பு தான். சோதனை பண்ணியிருக்கலாம். அரண்மனை அவர் சொன்ன அந்த வேடன் சொன்னதையும் நீங்கள் நம்பியிருக்க வேணாம், அமைச்சர் சொன்னதையும் நம்பியிருக்க வேணாம். காம நேரம் வெயிட் பண்ணியிருந்தா அது என்னன்னு உண்மை தெரிஞ்சிருக்கும். சரிங்களா? ஆனால் அதை விட்டுட்டு வேணானா இவன் சொன்னால் அது பொய்யா தான் இருக்கும், அமைச்சர் சொன்னால் கரெக்டாக இருக்கும், கடைசியில் ஒன்றும் இல்லாம போச்சு. இந்த மாதிரி 4 வகையான முட்டாளை பார்த்தேன். முட்டாள் யாருன்னு நான் கேட்டதுக்கு சரியான ஒரு பதிலை எனக்கு கொடுத்தீங்க சாமின்னு சொல்லிட்டு அவர் திரும்பி அவருடைய வேலையை பார்க்க போயிட்டார். சரிங்களா? இந்த மாதிரியான முட்டாள்களை நம்ம வாழ்க்கையில தினம் தினம் பார்க்குற மாதிரி இருக்கும். நம்ம கொஞ்சம் நிதானமாக இருந்தோம்னா நிச்சயமா அற்புதமான வாழ்க்கை இருக்கும். இல்லை இவங்களெல்லாம் நம்புனீங்கன்னா உங்க வாழ்க்கையும் ஒன்றும் இல்லாமல் போயிடும். இதுதான். சரிங்களா? ஐயா நான் எல்லாமே நல்லா தான் பண்றேன், எல்லாம் நல்லா முயற்சி பண்றேன், இருந்தாலும் எனக்கு தோல்வியும் இல்லை வந்து சரியான ஒரு பாதையை கிடைக்காம நான் தடுமாறேன் அப்படின்னா நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேணாம். இங்கே LAGUVARAHI அம்மா இருக்காங்க. இங்கே ராகுக்கு இது பரிகார ஸ்தலமாக இருக்குது. இங்கே வந்து ஜாதகத்தை வச்சு படைப்பாங்க, விசேஷமாக இருக்கும். அது ஒவ்வொரு பஞ்சமிக்கும் நடக்கும். ஒவ்வொரு பஞ்சமிக்கும் பரிகார ஹோமமும் பஞ்சமி வாராகிக்கு panjami homam உம் நடைபெறும். ரொம்ப அற்புதமாக இருக்கும். வந்து கலந்துக்கோங்க. உங்களுக்கு வர முடியாதவங்க உங்களுடைய ஜாதகத்தை கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்க. நம்ம அதை பற்றி பார்ப்போம், இது அதுக்கு உண்டான தீர்வை பார்ப்போம். என்னைக்கும் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு VARAHI அம்மாட்ட வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.